அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 29ஆம் தேதி தை மாதத்தின் 16ஆம் தேதி புதன்கிழமை தை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது வருதுங்க. வருடத்தில் 3 முறை வரக்கூடிய பெரிய அமாவாசைகளில் ஒன்று தான் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது. முதலாவது ஆடி அமாவாசை, அடுத்தது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளில் மட்டுமாவது நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யறது, தர்ப்பணம் செய்யறது இதெல்லாம் செஞ்சீங்கன்னாமே வருடந்தோறும் வரக்கூடிய எல்லா அமாவாசைகள்லையும் வழிபாடு செய்ததற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பித்ரு கடன், பித்ரு சாபம் இதெல்லாம் வந்து நமக்கு இருந்துச்சு அப்படிங்கும்போது தெய்வங்கள் கூட வந்து நமக்கு உதவி செய்யாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கான வழிபாடு தர்ப்பணத்தை முறைப்படி வந்து நீங்கள் செய்யறது நல்ல ஒரு வாழ்க்கைக்கு அஸ்திவாரமாக அமையும். சரி, இந்த அமாவாசை பதிவுகள் நம்ம சேனலில் நிறைய வந்து நான் போட்டுகிட்டே இருக்கிறேன். அதில் ஒன்று தான் இது. இதில் வந்து அந்த நாளில் நம்ம செய்யவே கூடாத தவறுகள் அப்படின்னு சிலவையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. முதல்ல அந்த நாளில் ஆண்கள் செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. வீட்டிலையும் செஞ்சு சாப்பிடக்கூடாது, வெளியிலையும் வந்துட்டு ஹோட்டல்லையும் வந்து சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு முகச்சவரம் செய்யக்கூடாது, தலைமுடி வெட்டக்கூடாது, நகமும் வெட்டக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அதே போல் அந்த நாளில் எக்காரணத்தை கொண்டும் கடன் அப்படிங்கிறது ஒன்று வாங்கவே கூடாது. நீங்கள் வந்து ரெகுலராக ஒரு கடையில் ஒரு சில பொருட்கள் வந்து வாங்குறீங்க, மாதம் ஒரு முறை அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பணம் கொடுப்பீங்க அப்படின்னாலுமே இந்த அமாவாசை நாளில் நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு உடனடியாகவே வந்து பணம் கொடுத்து வாங்குங்க, கடன் வந்து வச்சுக்காதீங்க. ஏன்னா அமாவாசை நாளில் நம்ம கடன் வாங்கினோம் அப்படிங்கும்போது அது வந்து பெரிய பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுரும், பெரிய அளவு வந்து கடன் சுமையை அதிகரித்து கொடுத்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாளில் சுமங்கலி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அமாவாசை படையல் நீங்கள் இப்போ உங்களுடைய மாமியார் மாமனாருக்கு கும்பிடுறீங்க, இல்லை கணவர் வீட்டு முன்னோர்களுக்கு கும்பிடுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வெறும் வயிற்றோடு வந்து சமையல் வந்து செய்யக்கூடாது. ஏன்னா சுமங்கலி பெண்கள் அமாவாசை நாளில் பட்டினியோடு வந்து சமைக்கக்கூடாது, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு தான் வந்து சமைக்கணும்.
அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமாவாசை சமையலுக்கு உண்டான காய்கறிகள்லேருந்து வாழை இலை வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு பொருளையும் இலவசமாக, அதாவது இனாமாக வந்து வாங்கக்கூடாது. இப்போ பக்கத்து வீட்லேயே வந்து வாழை மரம் இருக்குது, அவங்க உங்களுடைய சொந்தக்காரங்க தான், ஃப்ரெண்டு தான், அவங்கக்கிட்ட போனீங்கன்னா அந்த காகத்திற்கு வைப்பதற்காக ஒரு இலை கூட ஃப்ரீயாக தருவாங்க அப்படின்னாலுமே நீங்கள் அவங்கக்கிட்ட கையில் ஒரு ரூபாயாவது கொடுத்துட்டு அந்த இலையை வாங்குறது சிறப்பு. இனாமாக வந்து நீங்கள் வாங்காதீங்க. அதே போல் அமாவாசை சமையலுக்குன்னு சில காய்கறிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன்னு இல்லையா, எதெல்லாம் சேர்த்தணும் எதெல்லாம் சேர்த்தக்கூடாதுன்னு ஒரு பட்டியலே வந்து சொல்லியிருப்பேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த காய்கறிகள்லேருந்து பூஜை பொருட்கள் வரைக்கும் எதையுமே வந்துட்டு நீங்கள் இலவசமாக வந்துட்டு வாங்கக்கூடாது. எல்லாத்தையுமே நீங்கள் பணம் கொடுத்து தான் வாங்கணும். அதை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் நீங்களும் யாருக்கும் இந்த பொருட்களை வந்துட்டு நீங்கள் கொடுக்கவே கூடாது. அதாவது அந்த அமாவாசை நாள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறீங்க. இப்போ பிறர் வந்து, அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க, எங்களுக்கு இந்த காய் இல்லை, உங்கள் வீட்டில் இது 3 வாழைக்காய் வச்சுருக்கீங்கல்ல, எங்களுக்கு ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதை நீங்கள் கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை கும்பிடணும்னு முடிவு பண்ணின முதல் நாளாகட்டும் அடுத்த நாளாகட்டும் நீங்கள் தீட்டு வீட்டுக்கு வந்து போகக்கூடாது. தீட்டு வீடு அப்படிங்கிறது குழந்தை பிறந்த வீடு, இறப்பு வீடு, பெண்கள் ருதுவான வீடு, அதாவது வயதுக்கு வந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் போகக்கூடாது. அதாவது முதல் நாளும் போகக்கூடாது, அடுத்த நாளும் வந்து போகக்கூடாது. சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாதவை அப்படின்னு சொல்கிறது. செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இந்த நாளில் பெண்கள் வந்து தலைக்கு குளிக்கலாமா குளிக்கக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகம் இருக்குது. அமாவாசை நாளில் எண்ணெய் குளியல் தான் எடுத்துக்கக்கூடாது. அதாவது தீபாவளி அன்று வரக்கூடிய அமாவாசையில் மட்டும் நம்ம எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை நாளில் நம்ம சாதாரணமாக ஷாம்பு, அரப்பு, சீர்காய் போட்டு குளிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி குளிச்சுக்கலாம். ஆனால் எண்ணெய் தேய்த்து தலைக்கு வந்து குளிக்கக்கூடாது. அது மட்டும்தான் ரூல்ஸ். அதனால் நீங்கள் தாராளமாக பெண்கள் தலைக்கு குளிக்கிறதுனா தாராளமாக வந்துட்டு குளிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி, நான் வந்து எங்களுடைய குடும்பத்தில் ஒரே பெண், என்னுடைய தாய் தந்தை வந்து இறந்துட்டாங்க, எனக்கு அவங்களுக்கு வழிபாடு செய்வதற்கான உரிமை இருக்கா இல்லையா, வீட்டில் நான் வந்து படையலிட்டு வழிபாடு செய்யலாமா அப்படின்லாம் வந்து கேட்பீங்க. அதாவது நீங்கள் ஒரே பெண்ணாக இருக்கும் பட்சத்துலேயும் சரி, இல்லை உங்களுக்கு வெறும் சகோதரிகள் மட்டும் இருக்கும் பட்சத்துலேயும் சரி, நீங்கள் வந்து வீட்டில் வந்துட்டு படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடாதுமா. நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு நீங்கள் அகத்திக்கீரை கொடுக்கலாம், அல்லது அரிசி, பழம் அல்ல சர்க்கரை இதெல்லாம் கலந்து பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். புண்ணாக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வெளியில் நிறைய பேர் உணவுக்கே கஷ்டப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு அன்னைக்கு நீங்கள் எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இது போன்ற சாதங்களை நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து அவங்களுடைய பரிபூர்ண ஆசையை வந்து பெறலாம். இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக வந்து உங்களுடைய பெற்றோர்கள் மனம் வந்து குளிரும், அவங்களுடைய பரிபூர்ண ஆசையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து உங்களுடைய பெற்றோர்களுக்காக வந்து வழிபாடு செய்வாங்க. அவங்க அப்படி செஞ்சாலும் நீங்களும் வந்து உங்களுடைய ஆத்ம திருப்திக்காக இது போல் வந்து தானங்கள் செய்யறது உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய பெற்றோர்களையும் வந்து மனம் குளிர வைக்கும். அடுத்ததாக திரும்ப திரும்ப கேட்குற ஒரு கேள்விக்கான பதிலை கொடுத்துட்றேன். எனக்கு வந்துட்டு மாமனார் மாமியார் உயிரோட தான் இருக்காங்க, நாங்கள் வந்து அமாவாசை வழிபாடு செய்யணுமா, தர்ப்பணம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுடைய மாமனார் மாமியார் வந்து அவங்களுடைய மாமனார் மாமியாரை நினச்சி தர்ப்பணம் வந்து கொடுப்பாங்க. உங்களுடைய கணவர் வந்து கொடுக்க தேவையில்லை, அவங்க அப்பா வந்து கொடுத்துக்குவாங்க. ஆனாலும் வீட்டில் வந்து இப்போ நீங்கள்லாம் ஜாயின்ட் ஃபேமிலியே இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் முன்னோர்களை நினச்சி படையலிட்டு வழிபாடு செய்கிறது சிறப்பு. இல்லைன்னா தான் என்னவ, நீங்கள் தனியாக இருந்தீங்கனாலும் சரி, அன்னைக்கு ஏதாவது ஒரு சிம்பிளான சமையல் வந்து நீங்கள் செஞ்சு உங்களுடைய கணவருடைய தாத்தா பாட்டி அந்த முன்னோர்களை நினச்சி வழிபாடு செஞ்சுட்டு அது ஒரு கைப்பிடி அளவு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுவதன் மூலமாக உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், எந்த ஒரு கஷ்டமும் வராது அப்படின்னே சொல்லலாம். இப்படி எங்களால் படையலெல்லாம் இட்டு வழிபாடு செய்ய முடியாது, எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நாங்கள் ஆஃபீஸ் போயிடுவோம் காலையிலேயே அப்படின்னு நினைக்கிறவங்க காலம்பரை நேரமாக எழுந்து குளிச்சுட்டு ஒயிட் ரைஸ் செய்வீங்க இல்லையா, அது வந்துட்டு நீங்கள் வெள்ளை சாதம் அதை செஞ்ச உடனேயுமே அது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் கருப்பு எள் வந்து கலந்துக்கோங்க. நல்ல இதை உருண்டையாக வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்களுடைய மொட்டை மாடியில் கொண்டு போயிட்டு இதை நீங்கள் வச்சுட்டு வந்துடுங்க. இதை வந்து காகம் எடுத்துக்கும். இது வந்து முன்னோர் வழிபாடு செஞ்ச பலனையும் கொடுக்கும். மேலும் சனி பகவானால் நம்மளுக்கு இப்போ ஏதாவது ஜாதக ரீதியாக பாதிப்புகள் இருக்குது, சனி தசா புத்தியால் ஏதாவது கெடுதல் நடக்கும், ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டமத்து சனி இருக்குது, இதெல்லாம் வந்து நீங்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக கைம்பெண்கள், அதாவது கணவரை இழந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வேணால் அந்த நாளில் விரதம் இருந்து அவங்களுடைய கணவருக்கு வந்துட்டு வழிபாடு செய்யறது சிறந்த பலனை வந்துட்டு கொடுக்கும். இப்போ இந்த பதிவில் நீங்கள் எவையெல்லாம் செய்யலாம் எவையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் இந்த அமாவாசை குறித்து உங்களுக்கு ஏதாவது நான் சொன்னதை தாண்டி சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.